நாங்கள் இலங்கை கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தின் வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் சார்பாக பேச முன் வந்திருக்கின்றோம். நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, எங்களுக்கான உரிமைக்காக போராடுபவர்கள் என்பதனை இந்த இடத்தில் உறுதிப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த ஆண்டில் அரசாங்கத்தினால் ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அறிக்கை விடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களையும் எட்டி பார்க்கும் பொழுது இலங்கையின் கிழக்கு மாகாணம் முற்றாக தவிர்க்கப்பட்டிருப்பதை நாங்கள் கண்ணூராக காணலாம். அந்த வகையில் கிழக்கு மாகாணத்திற்கான அதிகளவான ஆசிரியர்கள் ஆட்சேர்ப்பு செய்வதற்காக கூறி அதிகளவான விளம்பரங்கள் அங்கங்கு காண்டாலும் உண்மை நிலவரம் அந்த அறிக்கையினை பார்வையிடும் போதுதான் எங்களுக்கு தெரிய வந்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஆசிரியர் ஆட்சேர்ப்புக்கான அறிக்கையின் பிரகாரம் கிழக்கு மாகாணத்தில் அதிகளவான பாடநெறிகள் தவிர்க்கப்பட்டு மிகவும் குறுகிய, அதுவும் 13, 12 குறுகிய பாடங்கள், அதுவும் கலை கலாச்சாரம் சார்ந்த அதை தவிர்ந்த ஏனைய பாடங்களே அதிகளவாக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை தொடர்ந்து பார்ப்போமானால் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் சார்பாக கடந்த 6 வருடங்கள் அன்னளவாக உயர்ந்த மட்டத்தில் 6 வருடங்களாக எதுவித போட்டி பரீட்சையும் தோற்றாதவர்கள் இங்கு அதிகமாக காணப்படுகின்றார்கள். அவ்வாறு 1-2 பரீட்சைகள் தோற்றினாலும் அது தொடர்பாக குறைந்த அளவான ஆட்சேர்ப்புகளே செய்யப்பட்டிருக்கின்றது. புவியியல் பாடம், அத்தோடு வரலாறு, தமிழ் போன்ற பாடங்கள் மிக முக்கியம் வாய்ந்த பாடங்களாகும். ஆனால் இப்போது வரை 6 வருட காலங்களாக அவங்களுக்கான ஒரு பரீட்சைக்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. நாங்கள் எங்களுக்காக விசேட சலுகைகள் கேட்கவில்லை, எங்களுக்கான வாய்ப்புகள், சம வாய்ப்புகள். இப்போது கூட அரச ஆசிரியருக்கான ஆட்சேர்ப்பு முறைகளின் போது பட்டதாரிகள், வேலையில்லாமல் இருக்கும் பட்டதாரிகளுக்கான வேலை வாய்ப்புகளுக்கான பரீட்சை கட்டணம் 2700 ரூபாய் அளிக்கப்பட்ட போதிலும் எந்த நம்பிக்கையில் அந்த பரீட்சைக்கு தோற்ற முடியும்? ஏனென்றால் இதுவரை எந்த விதமான வெக்கன்சிகளும் அதில் காட்டப்படவில்லை என்பதுதான் மிகவும் மனவேதனை அளிக்கின்றது. ஆனால் எங்களுக்காக ஆதரவு வழங்க வேண்டிய கிழக்கு மாகாண அதிகாரிகள் ஏன் இன்னும் மௌனம் சாதிக்கிறார்கள் என்பது கூட எங்களுக்கு இன்னும் தெரியவில்லை. நாங்கள் பரீட்சை எழுதுவதற்கு தயாராக இருக்கின்றோம், நாங்கள் புறக்கணிக்கவில்லை. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் தான் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். கடந்த 6 வருடங்கள் தொடக்கம் இப்போது வரை, இப்போது வெளியாகிய பட்டதாரிகள் உட்பட அனைவரும் இதற்காக மனக்குமுறல்களை உங்களிடம் கொட்டி தீர்க்குவதற்காக நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். தயவு செய்து இதற்கான என்ன காரணம் என்பதை மிக விரைவாக எங்களுக்கு கூற வேண்டும் என்பதனை இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். எங்களுக்கு ஓப்பன் கெசட்டின் மூலம் எங்களுக்கான வாய்ப்புகள் முற்றாக நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை மிகவும் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதனால் அந்த குறுகிய காலத்துக்குள், இப்போ அநேகமாக இப்போது கெசட் வெளியாகியதால் எங்களுக்கு இந்த குறுகிய காலத்துக்குள் யாரிடம் சென்று முறையிடுவது, இதற்கு முன்பு முறையிட்டதற்கான எந்தவித பதிலும் கிடைக்காத காரணத்தினால் தான் நாங்கள் உங்களை நாடி வந்திருக்கின்றோம். எங்களுக்கு தேவையானது அனைவருக்கும் வழங்கப்படும் சம உரிமை எங்களுக்கும் தேவை. உதாரணமாக 6 வருட காலங்களாக எந்தவித போட்டி பரீட்சையும் இல்லாமல் இருக்கும் காரணத்தில் என்னத்திற்காக பல்கலைக்கழகத்தில் இந்த பாடங்களை பரிந்துரை செய்கிறீர்கள்? பல்கலைக்கழகத்தை நம்பி மாணவர்கள் செல்வது என்னத்திற்காக? ஒரு அரச வேலை என்பது நாங்கள் குறிப்பிட்ட ஒரு வேலையை கேட்பதில்லை. ஒரு போட்டி பரீட்சை என்பது எங்களுக்கான ஒரு வளப்படுத்தல் செயற்பாடு. ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லாமல் போகும்போதுதான் எங்களுடைய குமுறல்கள் வெளிவருகின்றது.